தஞ்சை அருகே நடைபெற்ற பாரம்பரிய சல்லிக்கட்டு போட்டியை சுற்றுவட்டார பகுதி மக்கள் ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர். தஞ்சை அருகே உள்ள திருக்கானூர்பட்டி கிராமத்தின் புனித அந்தோணியார் ஆலய பொங்கல் விழாவை முன்னிட்டு சல்லிக்கட்டு போட்டி நடத்தப்பட்டது. இதில் 500க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்று வாடிவாசல் வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக சீறி பாய்ந்தன. காளைகளை அடக்க மாடுபிடி வீரர்கள் தீரத்துடன் களமிறங்கினர்.
சேசுராஜ் மாடு விழா கமிட்டி சர்வர் அண்டாப்பா. ஐயோ ஆத்தாடியாத்த சூப்பரா, அழகடா அழகடா அழகடா. ஐயோ மாட்டினால ஓடிடுறா ஓடிடுறா, திரும்ப வராத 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 வராதங்கிறடே. போச்சு, பேச்ச கேட்டியா? ஆத்தாடி விட்டுரு விட்டுரு விட்டுரு, மனசு விட்டுரு போகுது. மாட்டுக்கு தானே அண்டா, இதுக்கு மேல கிடையாது உங்களுக்கு. மாடு வெட்டி போட்டு வைப்பான்.
காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் மாடுபிடி வீரர்களின் கைகளில் சிக்காமல் சீறி பாய்ந்து சென்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர்.